பணத்தை சம்பாதிக்கிறது ஈஸி, ஆனால் பார்த்தீங்கன்னா மிச்சம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சேமிப்பு ரொம்ப முக்கியம். அதனால் சேமித்து பழகணும். அப்புறம் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். விவசாயம் பழகுறது அதை விட கஷ்டம். அதனால் விவசாயம் நிறைய பழகி வச்சுக்கிடுங்க. பணம் எப்போனாலும் சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்குது. சாப்பாட்டுக்கு ஒரே வழி தான். இது பல பேர் சொன்னாலும் உண்மை அதுதான். பணம் சம்பாதிக்க நம்மளே பார்க்குறோம், எக்கச்சக்கமான வழிகள் இருக்குது. அதில் நல்ல வழியை செலக்ட் பண்ணுங்கள். கஷ்டப்பட்டு உழைக்கணும். அதாவது அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது பணமும், கஷ்டப்படணும். சேமிப்பு கொஞ்சம் லாங்காகவே ஒரு 5 வருஷம் 10 வருஷம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு ரூபாயாக சேர்க்குறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் ஆகத்தான் செய்யும். கொஞ்ச நாள் கழித்து தான் நம்மளால் சேர்த்து வைக்க முடியும். சேமிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பெரிய லாபமாக கண்டிப்பாக கொடுக்கும். சேமிப்பு ரொம்ப நல்ல பழக்கம்.